ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கான வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம். Top Cook Dupe குக்கோட ஃபஸ்ட்டு ப்ரோமோ தான் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதை தான் பார்க்க போகிறோம். அது வந்துட்டு ஒரு வைலண்ட் மூமெண்ட்லேயே போகிற மாதிரி இருக்குது, அண்டு சைலண்ட் மூமெண்ட்லேயே போகிற மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த ஒரு அப்படி தான் இருக்குது. ஏன்னா பார்க்கும்போது ஏன்னா வைலண்ட்டாகவும் இல்லை, சைலண்ட்டாகவும் இல்லை, அதுக்கு நடுவில் சென்டராக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவில் போகிறவங்க நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு லைக்கும் எனக்கு பெஸ்ட்டு கொடுக்குற மாதிரி. அண்ட் இந்த வீக்கோட ரவுண்டு என்னென்னா, நம்ம ஒரு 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 இதாக கொடுப்பாங்க, அதை வச்சு ஒரு டிஷ்ஷு ஒரு இது செய்யணும். அதை வந்துட்டு நம்ம லைன் பை லைனாக பார்க்கலாம். அண்ட் ஃபஸ்ட்டு வந்துட்டு என்ன நடக்குதுன்னா, நம்ம எல்லாத்துக்கும் எல்லா டாப் குக்காக இருக்கட்டும், டூப் குக்காக இருக்கட்டும், ஜட்ஜஸாக இருக்கட்டும், நம்ம பின்னி மேமாக இருக்கட்டும், ஆங்கராக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே சர மாதிரியாக ஒவ்வொரு கண்ணாடி கொடுத்தாங்க. கண்ணாடி கொடுத்துட்டு அந்த கண்ணாடி போட்டுக்கிட்டே தான் இருக்கணும், கண்ணாடி கழட்டவே கூடாது. எல்லாத்துக்குமே நம்ம வெங்கட் பட்டாக இருக்கட்டும், நம்ம ஆங்கராக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்ம பின்னி மேமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அந்த கண்ணாடி கொடுத்துட்டு அந்த கண்ணாடி வந்துட்டு கழட்டவே கூடாது. அது அந்த கண்ணாடியை கழட்டாமல் நம்ம ஒரே ஒரு ஆள் மட்டும் கழட்டி பாக்கெட்டில் மட்டும் வச்சிருந்தாப்புல. என்னன்னா நம்ம Deena தான் நம்ம பாக்கெட்டில் எடுத்து வச்சிருந்தாப்புல. அது ஒரு காமெடி மூலியமாக தான் வச்சிருந்தாரு. அண்ட் எதனால் அவர் வச்சிருந்தாருன்னா, அவர் சொல்கிற ரீசனே எனக்கு சத்தியமாக தெரியல. ஏன்னா இது போட்டிருந்தா எனக்கு எல்லா ஒரு மைண்ட் வாய்ஸும் எனக்கு கேட்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டை கொடுக்குறாப்புல. அண்ட் அதில் வந்துட்டு என்ன ஒரு மைண்ட் வாய்ஸ் தெரியுதுங்கிறது அது தெரில. அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு ஆளாக அப்படியே காமெடி தான் இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அந்த Deena வந்துட்டு அந்த ஒரு ஃபஸ்ட்டு ப்ரோமோலே அந்த ஒரு சின்ன காமெடி, ஆனால் அவ்வளோ பெரிய காமெடிலாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி அதுதான். அவ்வளோ பெரிய காமெடிலாம் ஒன்றுமே இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம அந்த கையை இப்போ நம்ம அந்த கண்ணாடி போட்டு அந்த கையை பிடிச்சோம்னா, நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் மைண்ட் தாட் என்ன, மைண்ட் வாய்ஸ் என்ன நடக்குது, என்ன பேசுகிறீங்க அப்படிங்கிறது நம்ம தீனாவுக்கு தெரிஞ்சு Deena வந்துட்டு வெளிப்படையாக சொல்கிற மாதிரி அந்த இது சொல்லியிருந்தாங்க. அண்ட் ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம வெங்கட் பட் கையை பிடிக்கும்போது இவருக்கு வந்துட்டு நம்ம பரத்துக்கு வந்துட்டு இவ்வளோ மார்க்குது, நம்ம ஆனால் ராகேஷ், நம்ம ரவுடி ரிங்கா அவங்களுக்கு இவ்வளோ மார்க் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு மார்க் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி நம்ம வெங்கட் பட்டை பிடிச்சி சொல்லியிருப்பாங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம பினி மேம் வச்சுட்டு நான் அன்றைக்கி மொத்தம் பினி மேம் கையை பிடிச்சிட்டு அவங்க மைண்ட் வாய்ஸ் என்ன தோணுதுன்னா, அன்றைக்கி நான் 4 ஜோக் கொண்டு வந்திருக்கேன், அந்த ஜோக் வந்துட்டு இந்த டேபிளுக்கு ஒரு ஜோக்கு, அந்த டேபிளுக்கு ஒரு ஜோக்கு, இந்த டேபிளுக்கு ஒரு ஜோக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு ஜோக் பண்ணிவிட்டு மொக்க வாங்கிட்டு போகிறாப்புல. நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம குக்கு கையை பிடிக்க சொல்கிறாங்க. குக்கு கையை பிடிக்க சொல்லும்போது குக்கில் யாராச்சும் ஒரு கையை பிடிச்சி அவங்க மைண்ட் வாய்ஸ் என்ன நடக்குது, என்ன தோணுது அப்படிங்கிறத சொல்ல சொல்கிறாங்க. அப்போதைக்கு நம்ம Deena அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த கையை பிடிச்சோடனே அவர் மெய் மறந்து போயிட்டாப்புல. ஏன்னா அவ்வளோ ஒரு ஸ்வீட்டான கையை பிடிச்சிருந்தாங்க. அண்ட் அதுக்கு வந்துட்டு நம்ம வெங்கட் பட் வந்துட்டு சொல்கிறாப்புல, நீங்கள் வந்துட்டு இவ்வளோ ஒரு இது நீங்கள் வந்துட்டு அந்த கையை பிடிச்சிட்டு நீங்கள் எதுவுமே பேசலையே Deena, நீங்கள் என்னதான் ஆச்சு, உனக்கு மெய் மறந்து போயிட்ட அப்படிங்கிற மாதிரி உன் மைண்ட் வாய்ஸ் வந்துட்டு எனக்கு கேட்குதுடா அப்படிங்கிற மாதிரி, அந்த நீ மெய் மறந்து போனது எனக்கு கேட்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம வெங்கட் பட்டு சொல்லியிருப்பாப்ல. இது ஓரளவுக்கு ஒரு மொக்க காமெடியாக தான் போச்சு. ஏன்னா அவ்வளோ பெரிய காமெடி ஒன்றும் இல்லை. ஏன்னா இதெல்லாம் ஒரு ப்ரோமோவில் போட்டிருக்காங்க. அதை நினச்சா தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா இது ஒரு காமெடியில் ஒரு ஃபன் மூடும் இல்லை, அதை வந்துட்டு இதில் போட்டிருந்தாங்களே அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அண்டு நான் சொல்லி தானே ஆகணும், ஏன்னா நான் ப்ரோமோ எடுத்து சொல்லும்போது அப்புறம் எங்கடா இது இல்லையே, நீ இதெல்லாம் சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் உருவாகும். அதனால தான் நான் ஆல்ரெடி சொல்லிடுறேன். அண்ட் அதில் வந்துட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம பின்னி மேம் வந்துட்டு அவங்க வீட்டிலேருந்து ஒரு சமையல் கொண்டு வந்திருப்பாங்க. அதை சாப்பிட்றதுக்கு நம்ம பின்னி மேம் சாப்பாட்டில் வேணால் ராமனாக இருக்கலாம், ஆனால் சமையலில் ராமன் கிடையாது. ஏன்னா சமையலில் பண்ணிட்டு கொண்டு வந்து கொடுக்கும்போது யாருமே வாங்கலை, எல்லாம் ஓடிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு சுத்தமாக சமைக்க தெரியாது. அவங்க எதை வச்சு சமைச்சு வச்சாங்கங்கிறதும் தெரில. அதனால் அவங்க வந்துட்டு எல்லாருமே யாருமே சாப்பிடல, எல்லாம் ஓட்டாங்க சாப்பிடாம. அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன டாஸ்க் இது நடக்குது அப்படிங்கிறத நான் லாஸ்ட்டில் சொல்லலாம்னு இருந்தேன். அண்ட் அந்த டாஸ்க் என்னன்னா, நம்ம கோலி சோடா வச்சு ஒரு லெமன் சோடா செய்யணும். அது வந்துட்டு யார் எவ்வளோ செய்கிறாங்களோ அவங்க வந்துட்டு அட்வான்டேஜ் டாஸ்க்கில் ஃபஸ்ட் நாள் வின் பண்ணுற மாதிரி, அந்த அட்வான்டேஜ் டாஸ்க்கில் வின் பண்ணுற மாதிரி ஒரு இது. அந்த இதில் வந்துட்டு நம்ம எல்லாருமே எல்லாம் கையில் தான் கோலி சோடா உடைப்பாங்க. எனக்கு இந்த இப்போ தான் பார்க்குறேன் புதுசாக, எல்லாம் கத்தி வச்சு தட்டுறாங்க. என்ன கத்தி வச்சு தட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். கையில் போட்டு இப்படி இப்படின்னாவே அமைங்கி உள்ளே போயிருமே கோலி சோடா, இதுக்கு எதுக்கு கையில் கத்திலாம் வச்சு பாட்டில் வச்சு தட்டுறாங்க, இதெல்லாம் தேவையில்லை. ஆளுக்கு ஒரு கையை டபக்கு டபக்குன்னு இழுத்து விட்டா வேலை முடிஞ்சிடும். அவங்க ரொம்ப பண்ணுறாங்க. ஒரு நியாயமாக ஒரு வேலை பண்ணால் கூட பரவாயில்ல, அநியாயமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்ல போகிறேன்னு தெரில. நம்ம ஒரு நெக்ஸ்ட் ப்ரோமோ வர முடியும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அண்ட் அந்த ஒரு எபிசோடு வர முடியும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அந்த எபிசோடு எப்படா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சில்ப மூமெண்ட்டோட நம்ம வெயிட் பண்ணுறோம், பார்க்குறோம், தூங்குறோம். பாய்.